இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமுள்ள தொகுதிகளில் AIADMK டம்மி வேட்பாளர்களை நிறுத்துவது தொடர்பாக டெல்லி மேலிடம் அதிமுகவுடன் ரகசிய பேச்சு நடத்தியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பாஜக வட்டாரங்கள் கூறியதாவது: தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் இருந்து AIADMK வெளியேறிவிட்டது. அதிமுகவை கூட்டணியில் சேர்க்கும் முயற்சியில் பாஜக மேலிட தலைவர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். பிரதமர் மோடி நானூறு எம்பிக்களுடன் மூன்றாவது முறையாக பிரதமராகும் போது தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்களும் தன் மந்திரி சபையில் இருக்க வேண்டும் என விரும்புகிறார். அவர் தமிழக மக்கள் மீது வைத்திருக்கும் அதிக பற்றே காரணம். லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுக்கு இரட்டை இலக்கத்தில் ஓட்டு சதவீதம் உறுதியாக கிடைக்கும் என்பதை உளவுத்துறை டெல்லி மேலிடத்திடம் அறிக்கை வழங்கியது. கொங்கு மண்டலத்தில் உள்ள பல தொகுதிகளில் பாஜகவுக்கு இரண்டாம் இடம் கிடைக்கும். AIADMK கூட்டணியுடன் தேர்தலை சந்தித்தால் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி நிச்சயம் என்றும் அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. இதைத் தொடர்ந்து AIADMK தலைமைக்கு நெருக்கமான நபர்களுடன் பாஜக மேலிட பிரதிநிதிகள் பெங்களூருவில் கடந்த வாரமும் பேச்சு நடத்தினர். கூட்டணியில் இணைய பழனிசாமி தரப்பு மறுப்பதாகவும் தமிழக பாஜக தலைமையை அவர் விரும்பாததும் தான் காரணமாக தெரிவிக்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் வாய்ப்பை நழுவவிடக்கூடாது என்பதற்காக அதிமுகவோடு கூட்டணி இல்லாத நிலையிலும் பாஜக வெற்றி பெற வியூகம் வகுத்துள்ளது. அதிமுகவின் சில முன்னாள் அமைச்சர்களிடம் இரு தினங்களுக்கு முன்பு பாஜக மேலிடம் பேச்சு நடத்தினர். பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் AIADMK சார்பில் டம்மி வேட்பாளர்களை நிறுத்துவதுடன் பிரச்சார பணிகளில் அடக்கி வாசிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இதை மாஜி அமைச்சர்கள் தங்கள் கட்சி தலைமையிடம் கொண்டு சென்றனர். கட்சி தலைமையும் சம்மதம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்துக்கு ஏற்ப களத்தில் அதிமுகவினர் தேர்தல் பணியாற்றவும் தலைமையிடமிருந்து விரைவில் தகவல் அனுப்பப்பட உள்ளது என அந்த வட்டாரங்கள் கூறின.